பங்குனி உத்திரமும் சித்திரை பிறப்பும் ஒன்றா வர்றதுனால காலையிலே பூஜை சாமான்லாம் தேய்ச்சி முடிச்சிட்டேங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம ஸ்க்ரீன்லாம் ரொம்ப அழுக்காக இருந்தது, அதையும் நம்ம அலசி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு ஒரு ஷாம்பு போட்டு அலசி போடணும். அடுத்து ஜன்னலில் இருக்க மெஸ்ஸெல்லாம் எடுத்துகிட்டு அதையும் அலசி போட்டுட்டு அப்புறம் வந்து டஸ்ட்டெல்லாம் தொடச்சி எடுக்கணும் ஜன்னலை. அடுத்து துணியெல்லாம் வாஷிங் மிஷினில் போட்டு எடுத்துட்டோம். நம்ம வந்து ஸ்க்ரீனையும் அலசி போட்டால் கையில் துவைக்கிற வேலையும் துவைச்சி முடிச்சாச்சு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒட்டடை நம்ம ஜன்னல் ஓரமாக வந்து மரம் இருக்கிறதுனால நிறைய ஒட்டடை பூச்சி வருது. அதனால் பால்கனி ஃபுல்லாக ஒட்டடை அடிச்சுட்டு வீடு முழுதும் ஒட்டடை அடிச்சு ஒட்டடை அடிச்சுட்டு அப்புறம் ஃபேன்லாம் தொடச்சிட்டு பால்கனி அலசி விட்டு வீட்டை தொடச்சிட்டு அடுத்ததாக பார்த்திங்கன்னா பா குளிக்கிறதுக்கு முன்னாடி பாத்ரூமையும் கழுவி விட்டுட்டு நம்ம குளிக்கணும். இந்த வேலைக்கு இடையில நம்ம வந்து காலை டிஃபனே மறந்துடும். எல்லா வேலையும் முடிச்சுட்டு ரெண்டரை மணிக்கு தான் நம்ம மத்தியானம் சாப்பாடே சாப்பிடுவோம். ஆனால் வந்து சாயந்தரம் வந்து அம்மா கை வலிக்குது அப்படின்னு சொல்லக்கூட முடியாது. என்ன வேலை பார்த்த, நம்ம வீட்டில் தான் வந்து எல்லோரும் வெளியில் போயிட்டோமே, உனக்கு என்ன வேலை தான் இருக்குது அப்படின்னு கேட்பாங்க பாருங்கள். அப்போ வரும் கோபம்.